தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே TNPSC குரூப் 4க்கும் 2, 2A group நண்பர்களுக்கும் பயன்படுகின்ற வகையிலே ஒரு பதிவினை உங்கள் முன் நான் வைக்கிறேன். 2025 புதிய பாடத்திட்டத்தின்படி இந்த பதிவு உங்கள் முன் வைக்கப்படுகிறது. நம்முடைய அந்த பாடத்திட்டத்திலே ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருள்களும் என்ற ஒரு பாட அலகு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே சில செய்திகளை நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். ஓரெழுத்து ஒரு மொழி என்றால் என்ன என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு எழுத்து தனித்து வந்து பொருள் தந்தால் அது ஓரெழுத்து ஒரு மொழி எனப்படும். திரும்பவும் சொல்லுகிறேன், ஒரு எழுத்து தனியே வந்து இலக்கண முறைப்படி நாம் சொல்லுகின்ற பொழுது ஒரு எழுத்து தனித்து வந்து பொருள் தந்தால் அது ஓர் எழுத்து ஒரு மொழி எனப்படும். இது அடிப்படையான செய்தி. ஏன் என்று சொன்னால் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் இலக்கியம் சார்ந்த மாணவர்களாக இருந்தால் இதை மிக எளிதிலே புரிந்து கொள்ள முடியும். நாம் பல்வேறு பாடத்திட்டங்களை அல்லது பல்வேறு பாடங்களை படித்து இந்த தமிழ் இலக்கியத்திற்குள்ளே வருகின்ற பொழுது ஒரு மிக சிறிய செய்தியாக இருந்தாலும் கூட அதை உள்வாங்குவது அரிதாக இருக்கும். எனவே அடிப்படையை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எழுத்து தனியே வந்து, ஒரே ஒரு எழுத்து தனியே வந்து அது பொருள் தருமேயானால் அதை ஓர் எழுத்து ஒரு மொழி என்று நாம் சொல்லலாம். நம்முடைய பாடத்திட்டத்திலே மொத்தம் 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் தரப்பட்டுள்ளன. 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் நம்முடைய பாடத்திட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி 7ஆம் வகுப்பு சமச்சீர் பாடத்திலே, 7ஆம் வகுப்பு சமச்சீர் பாட புத்தகத்திலே நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. நாம் பாடத்தின் அடிப்படையிலே இதை நாம் உள்வாங்கினால் தேர்வு நேரத்திலே நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நாம் அந்த 42ஐயும் பார்க்கலாம். முதலிலே ஆ என்ற சொல், ஆ என்ற எழுத்து, ஆ என்ற ஓர் எழுத்து. இந்த ஆ என்ற ஓர் எழுத்திற்கு பசு என்று பொருள். ஆ என்ற ஓர் எழுத்துக்கு பசு என்று பொருள். ஈ என்ற ஓர் எழுத்திற்கு கொடு என்று பொருள். ஈ என்று சொன்னால் கொடு என்று பொருள். உ என்ற சொல்லுக்கு இறைச்சி என்று பொருள். உ என்ற ஒரு எழுத்திற்கு இறைச்சி என்று பொருள். ஏ என்ற பொருளுக்கு அம்பு என்று பொருள். கவனமாக உள்வாங்குங்கள். ஏ என்ற சொல்லுக்கு எழுத்திற்கு அம்பு என்று பொருள். ஐ என்ற எழுத்திற்கு தலைவன் என்று பொருள்.
ஓ என்ற எழுத்திற்கு மதகு நீர் தாங்கும் பலகை என்று பொருள். கா என்ற எழுத்திற்கு சோலை என்று பொருள். கு என்ற எழுத்திற்கு பூமி என்று பொருள். கை என்ற எழுத்திற்கு ஒழுக்கம் என்று பொருள். கோ என்ற எழுத்திற்கு அரசன் என்று பொருள். சா என்ற எழுத்திற்கு இறந்து போ, செத்துப்போ என்று சொல்லுகிறோம் அல்லவா? சா என்ற எழுத்திற்கு இறந்து போ என்று பொருள். சி என்ற பொருளுக்கு இகழ்ச்சி. நம்முடைய பேச்சு வழக்கிலே கூட நடைமுறையிலே கூட நாம் மற்றவரை இகழ்ந்து பேசுகின்ற பொழுது சி என்று சொல்லு என்ற எழுத்தை நாம் பயன்படுத்துவோம். அந்த சி என்ற சொல்லுக்கு இகழ்ச்சி என்று பொருள். சே என்ற எழுத்திற்கு உயர்வு என்று பொருள். சே என்ற சொல்லுக்கு எழுத்திற்கு உயர்வு என்று பொருள். அதே போல சோ என்ற எழுத்திற்கு மதில் என்று பொருள். தா என்ற எழுத்திற்கு கொடு என்று பொருள். இதை நாம் அதிகமாக நம்முடைய பயன்பாட்டிலே உண்டு. மற்றவர்கள் ஒரு பொருளை கேட்கின்ற பொழுது தா என்ற எழுத்தை நாம் பயன்படுத்துவோம். இந்த தா என்ற சொல் எழுத்திற்கு கொடு என்று பொருள். அதே போல தீ என்ற எழுத்திற்கு நெருப்பு என்று பொருள். இந்த எழுத்தையும் நாம் அதிகமாக பயன்பாட்டிலே வைத்து கொண்டிருக்கிறோம். தீ பிடித்து கொண்டது, தீ வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தீ என்ற எழுத்திற்கு நெருப்பு என்று பொருள். தூ என்ற எழுத்திற்கு தூய்மை என்று பொருள். தூ என்ற எழுத்திற்கு தூய்மை என்று பொருள். தே என்ற எழுத்திற்கு கடவுள் என்று பொருள். தே என்ற எழுத்திற்கு கடவுள் என்று பொருள். தை என்ற எழுத்திற்கு தைத்தல் என்று பொருள். தை என்பது ஒரு மாதத்தை கூட குறிக்கும். தை என்ற எழுத்திற்கு தைத்தல் என்று பொருள். நா என்ற எழுத்திற்கு நாவு என்று பொருள். நா என்ற எழுத்திற்கு நாவு என்று பொருள். நீ என்ற எழுத்திற்கு முன்னிலை ஒருமை என்று பொருள். நீ என்பதற்கு முன்னிலை ஒருமை என்பது பொருள். நே என்பதற்கு அன்பு என்று பொருள். நே என்பதற்கு அன்பு என்று பொருள். அதே போல நை என்பதற்கு இழிவு என்று பொருள். நோ என்பதற்கு வறுமை என்று பொருள். பா என்பதற்கு பாடல் என்று பொருள். பா என்பதற்கு பாடல் என்று பொருள். பூ என்பதற்கு மலர் என்று பொருள். இந்த பூ என்ற சொல்லை கூட நாம் இப்படி பயன்பாட்டில் என்றும் இருக்கிறது. பூ என்ற சொல்லுக்கு மலர் என்று பொருள். பே என்ற சொல்லுக்கு மேகம் என்று பொருள். பே என்ற சொல்லுக்கு எழுத்திற்கு மேகம் என்று பொருள். பை என்ற எழுத்திற்கு இளமை என்று பொருள். பை என்ற எழுத்திற்கு இளமை என்று பொருள். போ என்ற எழுத்திற்கு செல். இந்த எழுத்து கூட நம்முடைய பயன்பாட்டில் இன்றைக்கும் இருக்கிறது. போ என்ற எழுத்திற்கு செல் என்பது பொருள். அதே போல பை மன்னிக்கவும், மா என்ற எழுத்திற்கு மாமரம் அல்லது பெரிய மரம், விலங்கு என்ற பொருளையும் தரும், வயல் என்ற பொருளையும் தரும். மா என்பதற்கு பல பொருள்கள் உண்டு. அதே போல மீ என்ற எழுத்திற்கு வான் என்று பொருள். வான் என்று பொருள். மீ என்ற எழுத்திற்கு வான் என்று பொருள். மூ என்ற எழுத்திற்கு மூப்பு என்று பொருள். மே என்ற எழுத்திற்கு அன்பு என்று பொருள். மை என்ற எழுத்திற்கு அஞ்சனம் என்று பொருள். மோ என்ற எழுத்திற்கு முகத்தல் என்று பொருள். யா என்ற எழுத்திற்கு அகலம் என்று பொருள். வா என்ற பொருள். வா என்ற எழுத்திற்கு அழைத்தல் என்று பொருள். வி என்ற எழுத்திற்கு மலர் என்று பொருள். வி என்ற எழுத்திற்கு மலர் என்று பொருள். வை என்ற எழுத்திற்கு புல் என்று பொருள். வவ் என்ற எழுத்திற்கு கவர் என்று பொருள். நோ என்ற எழுத்திற்கு நோய் என்று பொருள். து என்ற எழுத்திற்கு உன் என்று பொருள். இந்த ஓர் எழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருள்களும் நம்முடைய இலக்கியத்திலே, நம்முடைய பயன்பாட்டிலே ஒரு எழுத்து வந்து, ஒரு எழுத்து தனித்து வந்து பொருள் தருமேயானால் அதனை ஓர் எழுத்து ஒரு மொழி என்று சொல்லுவார்கள். அதனை ஓர் எழுத்து ஒரு மொழி என்று சொல்லுவார்கள். ஓர் எழுத்து ஒரு மொழி. இந்த நம்முடைய பாடத்திட்டத்திலே 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் இருக்கிறது. இவை 7ஆம் வகுப்பு சமச்சீர் பாட புத்தகத்தில் இருக்கிறது. தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் இதை கவனத்திலே கொண்டு பயன்பாட்டிலே அல்லது பயன்படுத்தினால் நிச்சயம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. மற்றொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
Stop.